சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பீகார் சட்டமன்ற தேர்தலில் Nitishkumar தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போதும் இல்லாத வகையில் 202 தொகுதிகளில் ஜெயிச்சு ஆட்சியை கைப்பற்றியிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி பல சந்தேகங்களை எழுப்பியிருந்தாலும் இப்போது புதிய சர்ச்சை ஒன்று எழுந்திருக்கு. அதாவது உலக வங்கி நிதியிலிருந்து பெறப்பட்ட 14,000 கோடி ரூபாயை எடுத்து பீகார் வாக்காளர்களுக்கு Nitishkumar கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஜன்சுராஜ் கட்சியினுடைய தலைவர் பிரசாந்த் கிஷோர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இது தொடர்பா அந்த கட்சியினுடைய தேசிய தலைவரான உதய் சிங் செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து Nitishkumar அரசு மக்கள் பணத்திலிருந்து சுமார் கிட்டத்தட்ட ரூபாய் 40,000 கோடியை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக கொடுத்திருக்கிறாங்க. இந்த முறைகேட்டினுடைய அளவு இதுக்கு முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு இருந்திருக்கு. குறிப்பா உலக வங்கியிடமிருந்து கடனா வாங்கின ரூபாய் 14,000 கோடியை இலவசங்களுக்காகவும் சலுகைகளுக்காகவும் மடைமாத்தி இருக்கிறாங்க. முதலமைச்சர் மகளிர் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற பேர்ல தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருந்த போதும் கூட வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முந்தைய நாள் வரைக்கும் கூட பெண்களுடைய வங்கி கணக்குல ரூபாய் 10,000 வரைக்கும் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பீகாரோட பொதுக்கடன் ரூபாய் 4.6 லட்சம் கோடியா இருக்கு. அதாவது கஜானாவே கிட்டத்தட்ட காலியா இருக்கு. இந்த சூழ்நிலையில உலக வங்கியிட்ட இருந்து ஒரு திட்டத்துக்காக வாங்கப்பட்ட 21,000 கோடியிலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல வருவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரூபாய் 14,000 கோடி வரைக்கும் எடுக்கப்பட்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய 1.25 கோடி பெண்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஜன்சுராஜ் கட்சியினுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.